கடலூர் மாவட்டம் உடலப்பட்டு பகுதியில் இரும்பு திருட வந்த இளைஞர்கள் தாக்கியதில் வட மாநில தொழிலாளர்கள் இரண்டு பேர் படுகாயமடைந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் உடலப்பட்டு பகுதியில் நான்கு வழி சாலை அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அதிகாலையில் இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர்கள் அங்கிருந்த இரும்பு பைப்புகளை திருட முயன்றுள்ளனர். அதனை தட்டி கேட்ட வட மாநில தொழிலாளர்களை இளைஞர்கள் கண்மூடித்தனமாக தாக்கியுள்ளனர். இதில் மத்திய பிரதேசத்தை சேர்ந்த அஜீஷ் சுக்கிலா மற்றும் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த பிஷ்ணு சிங் ஆகிய இரண்டு தொழிலாளர்கள் பலத்த காயமடைந்த நிலையில் இருவரும் புதுச்சேரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வடமாநில தொழிலாளர்கள் தொடர்ந்து இதுபோன்ற தாக்குதல்களுக்கு ஆளாவதாக சாலை அமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள பொறியாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் வட இந்திய தொழிலாளர்கள் பணி செய்ய அச்சப்படுவதாகவும் இதன் காரணமாக பணியில் தோய்வு ஏற்படுவதாகவும் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.